இந்த இடத்துல அருமையான ஒரு சகோதரி இருக்கிறாங்க. அம்மா நம்ம பாலனுடைய ஒய்ஃபு. ஒரு இரவு இன்னைக்கு அவங்க கையில தூக்கி வைத்திருக்கிற குழந்தை, அந்த குழந்தை தானே சிஸ்டர்? அந்த குழந்தை இறந்துட்டு அப்படின்ட்டாங்க. ஆமா, அந்த குழந்தை இறந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆமா, இதே அஞ்சு கிராம் ஹாஸ்பிட்டல்ல தான், அவங்க மேல தவறு இல்லை. ஆனா இறந்துட்டு அந்த சூழ்நிலை துடிப்பு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. எதற்கு அப்படின்னா நைட்டு ஒரு பன்னிரெண்டு மணி, ஒரு பதினோரு மணி, பன்னெண்டு மணி இருக்குமா, அவங்க வீடு ஃபுல்லா ரத்த கழனியா என்ன செய்தாங்க, ரத்த கழனியா இருந்தாங்க. அவங்க மாமி ஓடி வந்து எங்கெல்லாமோ ஆட்டோலாம் ஃபோன் பண்ணி எடுத்து பார்த்து கிடைக்கல. அவன் திடீர்னு அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்கு வந்தாங்க. ரொம்ப ஆக்ரோஷமா வந்தாங்க. இப்படி இருக்கிறா இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அவனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி வேகமா கார் எடுத்து அந்த கார்ல அவங்கள இருக்க வைத்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்பத்திரிக்கு என்ன செய்தேன், அவங்கள கூட்டிட்டு போனேன். அங்க போன உடனே உள்ள கூட்டிட்டு போனாங்க, செக் பண்ணாங்க. டாக்டர் வெளியில வந்து என்கிட்ட கேட்டாங்க, அவங்க உங்க சொந்தக்காரங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமா, சொந்தக்காரங்க தான், பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடியவங்க சொந்தக்காரங்க தான் அப்படின்னு சொன்னேன். ஆஹ் குழந்தை துடிப்பில்லை, குழந்தை ஆமா காப்பாற்ற முடியாது, குழந்தை என்ன செய்யிட்டு முடிஞ்சு. ஆனா அவங்கள காப்பாத்தான் அப்படின்னு கேட்டா எவ்வளவு வேகமா நீங்க ஆசாரிப்பள்ளம் கொண்டு போகணுமோ ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு, எல்லா ஸ்பெஷலிஸ்ட், ஆசாரிப்பள்ளம்னு சொல்லையில ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்பத்திரிக்கு என்ன செய்யணும், கூட்டிட்டு போகணும். அவங்கள வச்சுதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்ன செய்யணும்னு தெரியல. ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணா நேரம் ஆகும். உடனே அவங்க ரத்த கழனி, கார் காரெல்லாம் ரத்தம், அந்த ரத்த கழனியோட வேற யாரும் கிடையாது, அவங்க மாமி இருக்கிறாங்க, அந்த சிஸ்டர் இருக்கிறாங்க. அப்படியே தூக்கி அவங்கள ஆஸ்பத்திரிக்கு அந்த ஏன்னா கார்ல ஏத்தி எவ்வளவு வேகமா ஆமா ஆஸ்பத்திரிக்கு ஆசாரி பள்ளம் போகணுமோ அவ்வளவு வேகமா என்ன செய்தோம், அங்க போனோம். ஆஸ்பத்திரியில விட்டு அந்த அந்த வார்டில் விட்டு அப்படி இறங்கும் பொழுது அவங்களுக்கு ஓர்மை கிடையாது, அவங்களுக்கு ஓர்மை கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. ஒரு மாதிரி ஜனி கோளாறு போல அப்படி வந்து உடம்பெல்லாம் குளிர்ந்து செயல் செயலற்றது போல என்ன செய்தாங்க, மாறிட்டாங்க. அப்போ நான் அந்த இடத்துல இருந்து அவங்க கிட்ட தலையில கையை வச்சு நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, எனக்கு கார்ல கூட்டிட்டு வந்திருக்கிறேன், நான் ஒரு ஆண்டவருடைய பிள்ளை, அவங்களுக்கு எந்த சேதம் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த தலையில கை வச்சு ஜெபித்த அடுத்த செகண்ட்ல அவங்களுக்கு ஒரு உணர்வு வந்து, அடுத்த செகண்ட்ல அவங்களுக்கு ஒரு உணர்வு வந்து உடனே டாக்டர் நர்ஸ் எல்லாம் வந்தாங்க, அந்த வீல் சேரை கொண்டு வந்தாங்க. அப்படியே என்ன செய்தாங்க, கொண்டு போனாங்க. அவசர அவசரமா கையெழுத்து போடணும் கையெழுத்து போடணும்னு சொல்லி அவசர அவசரமா ஆபரேஷன் பண்ணாங்க. இன்னைக்கு ஆண்டவர் தாயையும் பிள்ளையையும் இறந்து போச்சு அப்படின்னு சொன்ன தாயையும் காப்பாற்ற முடியாதுங்கிற சூழ்நிலை இருந்த அதே சகோதரியை இன்னைக்கு குழந்தையோட இன்னைக்கு குழந்தையோட இன்னைக்கு ஆலயத்துல வந்து அவங்க என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. ஆண்டவர் எவ்வளவு நல்லவர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உம் நாமம் சொன்னால் போதும் பேய்கள் ஓடுதையா, உம் நாமம் சொன்னால் போது பேய்கள் ஓடுதையா, உம் பெயரால் கைகள் நீட்டினால் நோய்கள் மறையுதையா, உம் பெயரால் கைகள் நீட்டினால் நோய்கள் மறையுதையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. அல்லேலூயா. எத்தனை பேர் நீங்க விசுவாசிக்கிறீங்க? நான் விசுவாசிக்கிறேன். ஆமா ஆமா, ஆண்டவரே எனக்கு சுகம் வேணும், எனக்கு பலம் வேணும், எனக்கு அற்புதம் வேணும்னு சொல்லி ஆலயத்துக்குள்ள யாரெல்லாம் விசுவாசத்துக்குள்ள கால் வைக்கிறாங்களோ ஒருவர் கூட வெறுமையாய் போக மாட்டாங்க. அத்தனை பேரை கட்டாயம் கர்த்தர் என்ன செய்வார்? ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.